வணக்கங்க. இந்த ஜூஸை தொடர்ச்சியாக நாலு நாள் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கனாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தீராத வலியெல்லாம் பறந்து போயிடும். அது என்னங்கிறத தொடர்ந்து பாருங்கள். செலவில்லாத வைத்தியம், எளிமையான வைத்தியம் இது. போய் போதும் போதும் இல்லாத போது கொடு, போதும் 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 கொடு, போதும் கொடுப்பா,
தரேன்.
குடு குடு குடு. டைம் ஆச்சு, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, குடு குடு
இந்தா, அதை நீ குடிச்சு ரெண்டு அவனும் கொடு.
கொண்டா குடு.
ம், வாங்கடா.
பாருந்தா குடி, பாரு பிடிச்சிக்க.
ஏய் பாரு,
கிருத்திக்கு பிடிச்சிட்டியா?
எனக்கு அத்தா
கொண்டா கொண்டா.
ஏ போ,
யா
வலி வலியா இருக்கு.
உனக்கு தான் வழியா கொடுத்துருக்கேன்.
பாருங்க, என் பசங்களும் குடிக்கிறானுங்க.
ஆ போ.
பாரு கொஞ்சம் தள்ளிக்கு அண்ணன் பார்க்கட்டும். ஆ என் பசங்களும் குடிக்கிறாங்க. பாரு பக்கத்தில் வா, ரொம்ப தூரம் போயிட்ட. ஆ குடிங்க, வெறும் வயித்துல குடிக்கணுங்க. ஏன் நீங்களும் குடிக்கலாம் வாங்க. ஆ நல்லது, ரொம்ப நல்லது. ம் தண்ணி ஊற்றலாத கொஞ்சம். அதான் குடி குடியா, குடி குடி குடி.
எப்படிடா குடிச்ச?
வாயில தான் குடித்தான். குடி குடி குடி. தண்ணியெல்லாம் சேர்த்து குடிக்கணும். ம் குடி குடி. ஆ எப்போ இருந்தது? நல்லா இருந்ததா? பாரு குடி, சீக்கிரம் குடி.
இல்லை,
குடிப்பா, சீக்கிரம் குடி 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 குடி, நல்லா குடி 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 குடி.
போட்டு வைய தள்ளு.
அட டப்புன்னு ஒரே இதில் கல்ப குடிடா, டைம் ஆச்சுடா, ஸ்கூலுக்கு நேராச்சுல்ல, குடிச்சிட்டு ஆயிருக்கு போகணும்ல. குடி குடி குடி. ஏ சக்கரை சக்கரை வேண்டாம், குடி குடி. சரி சக்கரை குடு லதா, சக்கரை குடு. குடி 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 குடிடா.
எடுத்து போட்டு போட்டு போங்க.
குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு. நல்லா வெரி குட் பாய் பாய், நல்ல பையன் இல்லை. குடி, இன்னும் கொஞ்சம் தான் குடி. லதா வாழாத, ச சக்கரை எடுத்து குடு லதா. நல்லா குடி, நல்லா குடி, நல்லா குடி, நல்லா குடி.
ஐயா எடுத்துக்கிட்டான்.
ஏய் தண்ணி ஊற்று கிருத்திங்க வா, கிருத்திக்கு வழியா. ஏ தண்ணி ஊற்று கொஞ்சம்.
ஐயா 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 புரியுதா?
ஒரு ஒரு கொஞ்சம் ஊற்று. ஏ பாரு இந்தா, பாரு இந்தா, இரு போ போ போ. குடிச்சு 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 குடிச்சு.
வீட்டுக்கே ஸ்பூன் எடுத்து போ.
ஏ சக்கரை போட்டு கிருத்திக்கா, சக்கரை சக்கரை.
சக்கரை போட்டு
ஆ சக்கரை.
ஆ குடி குடி. கொண்டா சாமி சக்கரை வாயில் தூள் கொஞ்சமாக போடுங்க, கொஞ்சமாக போடுங்க, கொஞ்சமாக போடுங்கடா. ஆ ஆ போதும் போ, போதும் போ, போதும் போ. ஆ அங்கே வா, இங்கே வா, பா நீ போ. ஏன்னா ஒன்றும் புரியலைங்களா? மிளகு தக்காளி கீரை தாங்க. ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா அல்சருக்கு வயிற்று வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எனக்கு சின்ன வயசுலேருந்து அல்சருக்குனால வந்து டாக்டர்கிட்ட பார்ப்பேன்.
சவுண்டு கேக்குது பாரு.
இருந்தாலும் வந்து மிளகு தக்காளி கீரைங்க பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஒரு நாம் பள்ளி போட்டுங்க, மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி லைட்டாக ஊற்றி அரைச்சிட்டுமுட்டு காலைல வெறும் வயிற்றுல குடிக்கணும். டீ காப்பி குடிக்காத மேலே வெறும் வயிற்றுல குடித்தோம்னாக்கா எப்போ ஏற்பட்ட புண்ணு சரியாக போயிடும், வயிற்று வலி நல்லா போயிடும், பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். இயற்கையான வைத்தியம், நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் என் பசங்களை குடிக்க வைப்பாங்க. தம்பி எப்படி இருந்துச்சு சாமி?
ம் நல்லா தான் இருந்துச்சு.
டே ஏன்டா போய் பேசுகிற, கசக்குண்டா அது நல்லா இருந்தது தான்.
ஆனால் நான் சக்கரை சாப்பிட சொன்னேன்.
ஆமாங்க, கடைசியாக கொஞ்சம் பசங்க சக்கரை வாயில் போட்டாங்க. நீங்களும் வந்து வயிற்று வலிக்கு, அல்சருக்கு, தொண்டையில் புண்ணுக்கு எல்லாமே மிளகு தக்காளி கீரையை வணக்கி சாப்பிட்லாம். இதே மாதிரி பச்சையாக எடுத்து போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அருமையாக கேட்குங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க. டாடா சொல்லிடு.
இந்த இடம்.